Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சரி, உனக்கு என்ன இப்போ நீ கூப்பிட்ற இடத்துக்கு நான் வரணும் அவ்வளோதானே, வரேன். ஏன்னா என்ன பண்ணுறது, என் பாட்டிக்காக போனால் போகட்டும்னு வந்துட்டு இருக்கேன். எத்தனை நாளைக்கு இதவே சொல்லி நீ ஏமாத்துறேன்னு பார்க்குற. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னுடைய வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே உன்னுடைய சுயரூபம் தெரிய வரும், அப்போ நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபப்பட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகவ் வந்து கிளம்பி போகிறாங்க. இப்படி உங்களை கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போகணுன்றது என்னுடைய நோக்கம் கிடையாது. ஆனால் எனக்கு வேறு வழி தெரியல, அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் இப்போ நான் அமைதியாக போகிறேன். நான் முரளியை பற்றி எல்லா விஷயமும் உங்ககிட்ட சொல்லுவேன், ஆனால் அதை நீங்கள் எப்படி எடுத்துக்க போகிறீங்கன்றது தான் எனக்கு இப்போ வரைக்கும் புரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டோம், வருத்தப்பட்டுட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ராகவ் இருக்காங்க. அபி வந்து போகிறதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போயிட்டு கும்பிட்டுட்டு போகலாம், என்ன நீ ஓவராக பில்டப் பண்ணிட்டு இருக்க, என்னதான் விஷயம் சொல்லுன்றாங்க. இல்லை அதை சொல்லலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே
அபி வந்து ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம அபி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஒருவேளை ராகவுக்கு உண்மை சொன்னால் அவர் அந்த உண்மையை நம்புவாரா? ஏன்னா நம்ம மேலே கொஞ்சம் கூட அவருக்கு நம்பிக்கை இல்லை. நான் சொல்கிறத நம்புவாரா இல்லை முரளி சொல்கிறத நம்புவாங்களா? இது உண்மையை சொல்கிறது உண்மையா இல்லையா, இது எப்படி நம்ம சொல்ல போகிறோம் தெரியலையேன்னு சொல்லிட்டு அபி ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.